This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
எந்த ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்டு கிளாம்பாக்கம் வந்து செல்லும் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். விழுப்புரம் கோட்டத்தில் இருந்து விழுப்புரம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி, போளூர், வந்தவாசி, கடலூர், புதுச்சேரி செல்லும் வாகனங்கள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்டு கிளாம்பாக்கம் வந்து செல்லும். சேலம் கோட்டத்தில் ஆத்தூர், பள்ளம்பட்டி, ஓமலூர், ராசிபுரம், நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் கோயம்பேட்டில் இருந்து புறப்பட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து செல்லும். கோவை கோட்டத்திற்கு செல்லும் பேருந்துகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து செல்லும். மதுரை கோட்டத்தில் இருந்து மதுரை, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, பெரம்பலூர், திண்டுக்கல், தேனி பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் கோயம்பேட்டில் இருந்து புறப்பட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து செல்லும். கும்பகோணம் கோட்டத்தில் இருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமேஸ்வரம், ஏர்வாடி, சாயல்குடி, ராமநாதபுரம், மார்த்தாண்டம், சிதம்பரம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து செல்லும். திருநெல்வேலி கோட்டத்தில் இருந்து நெல்லை, தூத்துக்குடி, திண்டுக்கல், மதுரை, திருச்செந்தூர், கன்னியாகுமரி, நாகர்கோவில் பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து செல்லும். எந்த ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் கிளாம்பாக்கத்தில் இருந்து புறப்படும் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். விழுப்புரம் கோட்டத்தில் இருந்து விழுப்புரம், திண்டிவனம், வந்தவாசி, போளூர், திருவண்ணாமலை, விருதாச்சலம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுச்சேரி ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சில பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்படும். சேலம் கோட்டத்தில் சேலம், ஆத்தூர், ஓமலூர், நாமக்கல் ஆகிய பகுதிகளுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் புறப்படும். கோயம்புத்தூர் கோட்டத்தில் இருந்து கோவை, குன்னூர், ஊட்டி, ஈரோடு ஆகிய பகுதிகளுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் புறப்படும்.
கும்பகோணம் கோட்டத்தில் கும்பகோணம், திருச்சி, புதுக்கோட்டை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம், காரைக்கால், புதுச்சேரி ஆகிய பகுதிகளுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் புறப்படும். திருநெல்வேலி கோட்டத்தில் நெல்லை, தூத்துக்குடி, திருச்செந்தூர், மதுரை, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளுக்கு கிளாம்பாக்கத்தில் இருந்து பேருந்துகள் புறப்படும். பேருந்து பயணிகளின் வசதிக்காக கூடுவாஞ்சேரியில் இருந்து பிராட்வே பகுதிக்கு இயக்கப்படும் பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து செல்லவும், தாம்பரத்தில் இருந்து செங்கல்பட்டு வருகின்ற மாநகர பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே நின்று செல்லவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.